Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம்மில், அதாவது இந்திய தேசிய இயக்கம், இதில் பத்தாவதுலேருந்து லெசன் நம்பர் எயிட். ஏற்கனவே சிக்ஸ் செவன் பார்த்துருந்தோம். டென்த்து ஹிஸ்ட்ரி வரலாறில் ஆறு ஏழு ரெண்டு லெசன் முடிச்சிருந்தோம். இப்போ எயித்து லெசன்லேருந்து லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேசியம் காந்திய காலகட்டம் லெசன் வந்து ஹெட்டிங் என்னென்னா தேசியம் காந்திய காலகட்டம். ஃபஸ்ட்டு மகாத்மா காந்தி பற்றி பார்க்குறோம். பிறந்தது வந்து பிறந்த நாள் பார்க்குறப்போ உங்களுக்கு அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. இயற்பெயர் பார்க்குறப்போ உங்களுக்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. பிறந்தது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. இவருடைய தந்தை வந்து காபா காந்தி, தாயார் வந்து புத்லிபாய். இப்போது மகாத்மா காந்தியின் தந்தை திவானாக பொறுப்பு வகித்தார். மகாத்மா காந்தியின் தந்தை வந்து எப்படி இருந்து என்ன இருந்தார்? திவானாக இருந்தார். மகாத்மா காந்தி வழக்கறிஞராக பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. காந்தியடிகள் வந்து வழக்கறிஞர். எப்போ பட்டம் வாங்கினார்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில். முதன்முறையாக இனவெறியை எதிர்கொண்ட நாடு, காந்தியடிகள் முதன்முறையாக இனவெறியை எதிர்கொண்ட நாடு வந்து தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் சமூக உரிமைகளுக்காக இருபது ஆண்டுகள் போராடினார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் சமூக உரிமைகளுக்காக இருபது ஆண்டு காலம் போராடினார். சத்தியாகிரகம் என்ற வழிமுறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தார். சத்தியாகிரகம் என்ற வழிமுறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் காந்தியடிகள். பீட்டர் மாட்ஸ்பர்க் ரயில் நிலையத்தில் முதலாவது பெட்டியில் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். வந்து காந்தியடிகள் பீட்டர் மாட்ஸ்பர்க் ரயில் நிலையத்தின் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். குஜராத்தின் நிறுவனம் ஒன்றிற்காக காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல். குஜராத்தி நிறுவனம் ஒன்றிற்காக காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தை எழுதியவர் தால்ஸ்டாப் டால்ஸ்டாய். அதாவது கடவுளின் அரசாங்கம் உன்னிடம் உன்னிடம் உள்ளது உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தை எழுதியவர் டால்ஸ்டாய். ஜான் ரஸ்கினால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவினார். யாரோ யாரால ஈர்க்கப்பட்டார் அப்படின்னா ஜான் ரஸ்கின். ஜான் ரஸ்கினால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவினார். ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி ஸ்மட் ஸ்மட்ஸ் மற்றும் காந்தி ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது. ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலை வரி வந்து ஸ்மட்ஸு காந்தி ஆகியோரின் ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது. காந்தியடிகளின் அரசியல் குரு பார்க்குறப்ப உங்களுக்கு கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியடிகளோட அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. பீகாரில் உள்ள சம்பரான், அதாவது பீகாரில் உள்ள சம்பரானில் தின்காதியா முறை பின்பற்றப்பட்டது. பீகாரில் உள்ள எந்த இடத்துல? சம்பரானில் தின்காதியாங்கிற முறை பின்பற்றப்பட்டது. இந்திய விவசாயிகள் தங்களது நிலத்தில், அதாவது இருபதில் மூணு பங்கு அவுரி பயிரிட ஐரோப்பிய பண்ணையாளர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். இந்திய விவசாயிகள் தங்களது நிலத்தில் இருபதில் மூணு பங்கு அவுரி பயிரிட ஐரோப்பிய பண்ணையாளர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஜெர்மானிய செயற்கை சாயங்களால் இண்டிகோ எனும் நீல சாயத்தின் விற்பனை குறைந்தது. ஜெர்மானிய செயற்கை சாயங்களால் இண்டிகோ எனும் நீல சாயத்தின் விற்பனை குறைந்தது. சம்பரானுக்கு வர காந்தியடிகளுக்கு அழைப்பு விடுத்தவர் வந்து அழைத்த விவசாயி பார்க்குறப்ப உங்களுக்கு ராஜ்குமார் சுக்லா. சம்பரானுக்கு வர காந்தியடிகளுக்கு காந்தியடிகளை அழைத்த விவசாயி ராஜ்குமார் சுக்லா. கருப்பு சட்டம் என காந்தியடிகள் கூறியது வந்து ரவுலட் சட்டம். கருப்பு சட்டம்னா ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டத்திற்கு எதிராக காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் சத்தியாகிரகம் ஆரம்பித்தார். இந்த ரவுலட் சட்டத்திற்கு எதிராக தான் காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் சத்தியாகிரகம் ஆரம்பித்தார். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத், டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமாக காரணமான ஆங்கிலேய அதிகாரி வந்து ஜெனரல் ரெஜினால்டு டயர். அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான ஆங்கிலேய அதிகாரி ஜெனரல் ரெஜினால்டு டயர். சீக்கியர்களின் அறுவடை திருநாள் பைசாகி. பைசாகிங்கிறது சீக்கியர்களின் அறுவடை திருநாள். ஜாலியன் வாலாபாக் எங்கே இருக்குன்னா அமிர்தசரஸ். இந்த படுகொலை நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. இதில் முந்நூற்றி எழுபத்தொம்பது பேர் கொல்லப்பட்டனர். ஜாலியன் வாலாபாக் எங்கே இருக்குது? அமிர்தசரஸில். இந்த படுகொலை ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. இதில் வந்து முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் கொல்லப்பட்டனர். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகு படைத்துறை சட்டம் அறிவிக்கப்பட்டு அமிர்தசரஸ் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டனர். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகு என்ன சட்டம்? படைத்துறை சட்டம் அறிவிக்கப்பட்டு அமிர்தசரஸ் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டனர். அடுத்தது முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. உலகம் முழுதும் போற்றப்பட்ட இஸ்லாமிய மதத் தலைவர் வந்து கலிபா.
கலிபாவிற்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் கிலாபத் இயக்கம். உலகம் முழுவதும் போற்றப்பட்ட இஸ்லாமிய தலைவர் கலிபா. கலிபாவுக்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் கிலாபத் இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கிலாபத் இயக்க மாநாடு நடைபெற்ற இடம் தில்லி, காந்தியடிகள் தலைமையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கிலாபத் இயக்க மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா டெல்லியில், காந்தியடிகள் தலைமையில். ஜூன் இருபது சாரி ஜூன் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கிலாபத் குழுவின் சட்டம் அலகாபாத்தில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஜூன் ஒம்பது கிலாபாத் குழுவின் கூட்டம் எங்கே நடைபெற்றதுன்னா அகமதாபாத்தில் நடைபெற்றது. அடுத்தது ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றில் தொடங்கப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கம் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றில் தொடங்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரசின் இவ்வியக்கத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பரில் அனுமதி வழங்கியது. ஒத்துழையாமை இயக்கம் எப்போ தொடங்கிச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றில் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து இவ்வியக்கத்திற்கு செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அனுமதி வழங்கியது. ஒத்துழையாமை இயக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பர். இடம் வந்து நாக்பூர். ஒத்துழையாமை இயக்க தீர்மானம் எங்கே நிறைவேற்றப்பட்டதுன்னா நாக்பூரில், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பரில். வரிகொடா இயக்கத்தை ஆரம்பித்தவர் காந்தியடிகள். வரிகொடா இயக்கம் ஆரம்பித்தவர் வந்து காந்தியடிகள். வரிகொடா இயக்கம் விவசாயிகள் மத்தியில் காந்தியடிகளை மாபெரும் தலைவராக உயர்த்தியது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட காரணம் சௌரி சௌரா சம்பவம். ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் ஏன் கைவிட்டார்னா என்ன ரீசன்னா சௌரி சௌரா சம்பவம். சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. சுயராஜ்ய கட்சி எப்போ தொடங்கிச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. இரட்டை ஆட்சி முறை முடிவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இரட்டை ஆட்சி முறை எப்போ முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. சைமன் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஏழு. சைமன் குழுவில் உள்ள உறுப்பினர் எண்ணிக்கை ஏழு. இந்திய அரசியல் சாசன சீர்திருத்தங்களுக்காக சர் ஜான் சைமன் தலைமையிலான குழு இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது. சைமன் குழு புறக்கணிப்பின் போது காவல்துறையின் மோசமான தாக்குதலுக்கு உள்ளானவர் வந்து லாலா லஜ்பத் ராய். இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்கும் நோக்கில் அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்கும் நோக்கில் அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அரசியல் சாசன வரைவு திட்டம் வகுக்க மோதிலால் நேரு தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அரசியல் சாசன வரைவு திட்டம் இதை வகுக்க மோதிலால் நேரு தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது. முஸ்லீம்களுக்கு தனி நாடு என்று வலியுறுத்தியவர் முகமது அலி ஜின்னா. முஸ்லீம்களுக்கு தனி நாடு யார்? முகமது அலி ஜின்னா.
அடுத்தது காந்தியடிகள் அதாவது தனது அறுபத்தி ஒன்றாவது வயதில் தண்டி யாத்திரை எழுபத்தெட்டு பேரோட தண்டி யாத்திரை தொடங்கினார். காந்தியடிகள் தனது அறுபத்தி ஒன்றாவது வயதில் தண்டி யாத்திரை எழுபத்தெட்டு பேரோட தொடங்கிய நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு. தண்டி யாத்திரை எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு. காந்தியடிகள் எழுபத்தோரு வ அறுபத்தோரு வயதில் அவரோட எழுபத்தெட்டு பேர் போனாங்க, தொடங்கினாங்க. இடம் வந்து சபர்மதி ஆசிரமம். எங்கன்னா சபர்மதி ஆசிரமம். இந்த யாத்திரை வந்து எத்தனை நாள் நடந்துச்சுன்னா இருபத்தி நாலு நாட்களில் நிறைவு செய்தார். இந்த யாத்திரையை வந்து இருபத்தி நாலு நாட்களில் நிறைவு செய்தார். கடந்த தொலைவு பார்க்குறப்ப உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தொன்று மைல். இப்போ தண்டி யாத்திரை பற்றி அப்படியே ஃபுல்லாகவே வந்துருச்சு. காந்தியடிகள் அறுபத்தோரு வயதில் தண்டி யாத்திரை எழுபத்தெட்டு பேரோட தொடங்கிய நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு. இடம் சபர்மதி ஆசிரமம். இந்த யாத்திரை வந்து இருபத்தி நாலு நாட்களில் நிறைவு செய்தார். கடந்த தொலைவு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று மைல். தண்டி கடற்கரையில் காந்தியடிகள் உப்பு சட்டத்தை மீறிய நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் அஞ்சில் வந்து தண்டி கடற்கரையில் காந்தியடிகள் உப்பு சட்டத்தை மீறிய நாள். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டவர் வந்து ராஜாஜி. ஆங்கிலேயர்கள் முதலாவது வன சட்டத்தை நிறைவேற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. ஆங்கிலேயர்கள் முதலாவது வன சட்டத்தை நிறைவேற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முதல் வட்டமேசை மாநாடு முப்பது, இரண்டாவது வந்து முப்பத்தி ஒன்று, மூன்றாவது முப்பத்தி ரெண்டு. முதல் மற்றும் மூன்றாம் வட்டமேசை மாநாட்டை காங்கிரஸ் புறக்கணித்தது. முதல் மற்றும் மூன்றாம் வட்டமேசை மாநாட்டை காங்கிரஸ் புறக்கணித்தது. என்ன காரணம்னா காங்கிரஸ் தலைவர்களான சில சில பேர் வந்து சிறையில் இருந்ததால். அடுத்தது படைத்துறை சட்டம் அமல்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜனவரி நாலில் காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். எந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டுன்னா படைத்துறை சட்டம் அமல்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி நாலில் வந்து காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். வகுப்பு வாரி ஒதுக்கீடு வகுப்பு வாரி ஒதுக்கீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறில் அறிவிக்கப்பட்டது. ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் பி ஆர் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் பி ஆர் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பேச்சுவார்த்தையில் காந்தியடிகள் அம்பேத்கர் இடையேயான ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பேச்சுவார்த்தையில் காந்தியடிகள் அம்பேத்கர் இடையேயான ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு சதவீதம் இடம் ஒதுக்கப்பட்டது. இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி தான் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு பர்சன்டேஜ் இடம் வந்து ஒதுக்கப்பட்டது. மேலும் ஒதுக்கப்பட்டோருக்கான இடங்கள் வந்து எழுபத்தி ஒன்றிலிருந்து நூற்றி நாற்பத்தெட்டாக அதிகரிக்கப்பட்டது.
ஒடுக்கப்பட்டோருக்கான இடங்கள் எவ்வளோ? எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் அதிகரிக்கப்பட்டது. இந்திய பொது உடைமை கட்சி நிறுவப்பட்ட இடம் வந்து தாஷ்கண்ட். இந்திய பொது உடைமை கட்சி நிறுவப்பட்ட இடம் தாஷ்கண்ட். அகில இந்திய பொது உடைமை மாநாடு எங்கேன்னா கான்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்றது. அகில இந்திய பொது பொது உடைமை மாநாடு கான்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்றது. இதற்கு தலைமை உரையாற்றியவர் இதில் தலைமை உரையாற்றியவர் சிங்காரவேலர். அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி அப்படின்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்ட இடம் கான்பூர். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்ட இடம் கான்பூர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என பெயர் மாற்றப்பட்டது. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பேர் மாற்றினாங்க. என்னன்னா இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு மாற்றினாங்க. எங்கேன்னா கான்பூரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகை குண்டு வீசிய வீசியவர்கள் வந்து பகத்சிங், பி கே தத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகை குண்டு வீசியவர்கள்னா பகத்சிங், பி கே தத். இந்திய பொது உடைமை கட்சி தடை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இந்திய பொது உடைமை கட்சி தடை செய்யப்பட்ட ஆண்டு. இரண்டாம் உலகப்போர் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை வெளியிட்டவர் காந்தியடிகள். இரண்டாம் உலகப்போர் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை வெளியிட்டவர் காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதில் சீதாராமையாவை வீழ்த்தி காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் வந்து தலைவராகவர் சுபாஷ் சந்திரபோஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் சீதாராமையாவை வீழ்த்தி காங்கிரஸ் தலைவரானார் யாருன்னா சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் தனது இல்லத்திலிருந்து ஆப்கானிஸ்தான் தப்பி சென்றார். சுபாஷ் சந்திரபோஸ் தனது இல்லத்திலிருந்து ஆப்கானிஸ்தான் தப்பி சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்றார். ஜப்பான் ஜப்பானியரின் ஆதரவோடு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் ஜெனரல் மோகன் சிங். ஜப்பானியரின் ஆதரவோடு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் ஜெனரல் மோகன் சிங். அதை வழிநடத்தியவர் கேப்டன் லட்சுமி செகல். சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை சிங்கப்பூரில் நிறுவினார். சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை சுபாஷ் சந்திரபோஸ் எங்கே நிறுவினார்னா சிங்கப்பூரில் நிறுவினார்.
பிரிட்டிஷ் அரசு இந்திய தேசிய இராணுவ அதிகாரிகளை கைது செய்து விசாரணைக்காக வைத்த இடம் வந்து செங்கோட்டை. ஜவஹர்லால் நேரு தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. இதன் நிதி உறுப்பினர் பார்க்குறப்போ லியாகத் அலிகான் என்பவர். இதனுடைய நிதி உறுப்பினர் யார்? லியாகத் அலிகான். அடுத்தது மவுண்ட் பேட்டன் திட்டப்படி ராட்கிளிஃப் பிரவுன் ராட்கிளிஃப் பிரவுன் தலைமையில் எல்லைகளை நிர்ணயிக்கும் ஆணையம் அமைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றிய நாள். பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றிய நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. அடுத்தது இதே லெசன்லேருந்து பொறுத்துக்க உங்களுக்கு விடையுடன் கொடுத்துருக்குது பாருங்கள். சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு ஆண்டு தான் கொடுத்துருக்குற ஃபுல்லாகவே. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. வங்க பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்க பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. சென்னை திராவிடர் கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. சென்னை திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. கிலாபத் நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு. கிலாபத் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு. சௌரி சௌரா நிகழ்வு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சௌரி சௌரா. சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று சட்ட மறுப்பு இயக்கம். சௌரி சௌரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு. தண்டி யாத்திரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு. தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இன்னைக்கு கிளாஸில் ஐஎன்எம்மில் இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து டென்த்தில் லெசன் நம்பர் சிக்ஸ் ஹிஸ்ட்ரியில் லெசன் நம்பர் எயிட் பார்த்துருந்தோம். தொடர்ந்து வகுப்பை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். அது வரைக்கும் this is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.